சிதார்த், இங்கே என்ன இருக்கு? இது என்னது?
முட்டை
முட்டை அட்டை. Very good. இங்கே என்ன இருக்கு?
மணி.
மணி 10 மணி இருக்குது. சரியா? நீங்கள் அதில் ஒவ்வொரு மணியாக எடுத்து இதுக்குள்ளே அட்டையில் போடணும். நீங்கள் எத்தனை அதுக்குள்ளே போடுறீங்கன்னு பார்க்கலாமா? ரெடி, எடுத்து போடுங்க. அடுத்தது எடுத்து போடுங்க. மெதுவாக அதுக்குள்ளே விழுற மாதிரி மெதுவாக போடுங்க. Very good. அடுத்தது போடுங்க. Very good, very good, very good, super, very good. அடுத்தது போடுங்க. Very good. அடுத்தது போடுங்க. அடுத்தது போடுங்க. எத்தனை போட்டிருக்கீங்க? 6 மணி கரெக்டாக போட்டிருக்கீங்க. Very good. Clap பண்ணுங்க சித்தார்த்துக்கு. தர்ஷிகா ரெடியா? ரெடி. மணி எடுத்து போடுங்க. Very good. எடுக்க, எடுத்து போட்டுகிட்டே இருங்க. Very good. அடுத்த மணி எடுங்க. Very good. அடுத்தது எடுங்க. அடுத்தது எடுங்க. Very good. அடுத்தது எடுங்க. மெதுவாக போடுங்க, அது பார்த்து கரெக்டாக போடணும். Very good. அடுத்தது எடுங்க. Very good. அடுத்தது எடுங்க. Very good. அடுத்தது எடுங்க. தர்ஷிகா எத்தனை மணி போட்டிருக்கீங்க? 7 மணி கரெக்டாக போட்டிருக்கீங்க. Very good. Clap பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. நித்யா ரெடி. மணி எடுங்க. மணி எடுத்து போடுங்க. Very good, super. அடுத்த மணி போடுங்க. Very good. அடுத்த மணி போடுங்க. Very good. அடுத்தது போடுங்க. அடுத்தது எடுத்து போடுங்க. அடுத்தது போடுங்க. கரெக்டாக போடுங்க. அந்த அட்டைக்குள்ளேயே விளையாடுற மாதிரி போடுங்க. போடுங்க. அடுத்தது போடுங்க. Very good. அடுத்தது போடுங்க. அடுத்தது போடுங்க. அடுத்தது போடுங்க. எல்லா மணியும் போட்டிங்களா? எத்தனை மணி போட்டிருக்கீங்க? 6 மணி நித்யா கரெக்டாக போட்டிருக்காங்க. Very good. Clap பண்ணுங்க நித்யாவுக்கு.